ஐயா அப்பேற்பட்ட புலையனுக்கு ஒத்தைக்கு ஒரு மகளா அவளானே மாவிசைக்கு மாவிசைக்கு பின்ன வேணும் பதினாறு வயதில கூவது பெண்ணுமாகி பூத்து நிறைந்திருந்தா புஷ்பவதி பெண்ணுமா அள்ளி மலர் பூத்தது அருமமக பூத்திருக்கா பிச்சி மலர் பூத்தது போல் பெண்கொடியும் பூத்திருந்தா வான்கரும்பு பூத்தது போல் கிளியும்
ஆமையா இருந்தா
கரும்பு பூத்தது சேயிலையால் முல்லை மலர் பூத்தது முல்லை மலர் அந்த மொய்குலா போடு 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 போடு. அவ பெண்ணு காணா பெண்ண அழகி பேடை கொண்ட மயில் அழகி
பெண்ணே காணா
கண்ணு காணா கண்ணு அழகி காது மூக்கு வடிவழகி அவ மூக்கழகா மொழியழகா முகத்தினோட திருவழகா
அழகா.
ஐயா சிக்க நல்ல சிகப்பு அழகி சிக்க நல்ல சிகப்பழகி அவ செந்தூர பொட்டழகி அவ வாங்கி நல்ல தலையழகி வாடாமல்லி நிறமழகி வார நல்ல தலையழகி குங்குமோக பொட்டழகி அவ அழகிலே நிறைந்தவளா மாவிசைக்கு பின்னவேளும் அமசத்தில உயர்ந்தவளா. அப்படி அழகு நிறைந்த பெண்ணாக மாவிசைக்கியால் இருக்க
மலையாளத்து மகாரா இருக்கா.
புலையனும் புலக்கொடியும் பார்த்தார்கள்.
ஐயோ,
நாமளுக்கு ஒத்தைக்கு ஒரு மகா,
மலையாளத்து மகாராணி மாதிரி
இவளோ தாய்க்கு தலைமகள், தன்னந்தனியாக இருக்கக்கூடாது,
இந்த மலையாள சீமையில.
எந்த ஒரு ஆடவர்களும் தன் மகளை பார்த்து விடக்கூடாது என்று அந்த மாந்திரவாதி காளி பெரும்புலைய மகளை ஏழரைக்கும் கீழறையிலே வைத்திருக்கின்றான்.
ஆமா ஆமோ ஏழரைக்கும் கீழே கட்டி காளி புலையனானவனோ.
அப்ப அந்த காலம் டிவி செல்போன் எல்லாம் கிடையாது.
இது மாதிரி கேமரா கேமரா கிடையாது. அந்த காலம் அறையில் கட்டுவாங்க, மாளிகை கட்டி.
இப்ப செல்போன் இருந்துட்டா அப்பா அம்மா ஒரு வாரத்துக்குனாலும் வெளியூருக்கு போயிட்டு பையன் வரலாம்.
ஏ அப்ப ஒரு மாதம் கழிச்சு போயிட்டு
செல்லு இருந்தா பிள்ளைகளுக்கு பயமே தெரியாது. கூட ஒரு தோழி துணைக்கு இருந்த மாதிரி.
எவனா நேரம் போனது தெரியாது அங்க.
அப்பா அம்மா செல்லுக்கு பைசாவும் அது என்ன கார்டியா? ரெட்டு கார்டு.
வீட்டுக்காரடா
இந்த கார்டு மட்டும் போட்டு கொடுத்துட்டா பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு.
ஏ அப்பா,
இப்ப அதுதான், எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் படக்குன்னு ஒரு போனை போட்டு சொல்லிக்கிடலாம்.
ஆமா ஆமா சொல்லிக்கலாம்ல.
ஆமா, அதான் இந்த செல்போன் இருக்கிறது ரொம்ப வசதியா போச்சு பாத்துக்கோங்க.
அது உண்மைதான். அதான் வேணும் இப்போ.
ஆஹ் அப்பா அம்மா வீட்டுல இல்ல, ஒரு திருடர்கள் வாராங்கன்னா கூட டக்குன்னு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு போன் அடிச்சுக்கலாம்.
அதுல இப்ப முடியாது. நம்மளே வெளில விடிய விடிய வில்ல அடிச்சு முழிச்சிட்டு போய் அங்க தூக்கம் வர தூக்கம் வர மாட்டோம். செல்ல பார்த்தாலே தூக்கம் வந்துருது.
அந்த செல்லு தான் உங்களை தாளாட்டுதோ?
தாளக்காரம் தாளக்காரெல்லாம் செல்ல பாத்துக்கிட்டே கொரட்டை போட்டு தூங்கிடுவாரு.
ஆஹ் அதுக்கு பொறுப்பு நாங்க ஆக முடியுமா?
ஆஹ் அப்ப தூக்கம் விளையாட்டா செல்லு பார்த்தா போதும்.
ஆஹ் நீங்க எதுக்கு நாலு மணிக்கு தூங்குதிய?
ஆமா
நீங்க நாலு மணிக்கு தூங்க ஆறு மணிக்கு தூங்கல எங்களுக்கு தெரியாது.
ஆமா,
ஒன்பது மணிக்குள்ள எங்களுக்கு ரெடியா இருக்கணும். ஆமா,
ஒன்பது மணிக்கு எந்திரிக்க முடியல, என்ன செய்ய முடியும்
எந்திக்கணும்.
உடம்பு.
செல்ல பார்த்துட்டு தானே உறக்க வருதுன்னு சொல்லுதிய, அதே செல்ல வச்சு உசுப்பி விடுறதுக்கு அதை வைக்கணும்.
ஆமா, அதுக்கு டைம் கரெக்டா ஏழு மணிக்கு அலாரம்.
வடிவத்தை கொண்டு கங்காய கங்காச்சல கமண்டலத்தை கவுத்தாராம்.
ஆ ஆ
அப்பந்தான் அவர் கண் முழிச்சு பார்த்திருக்காரு.
பாத்தியாடா?
ஆஹ் ஞானத்துல இருந்த போது.
ஆ ஓஹோ, நித்திரை இருக்கும் போது
அது மாதிரி அவரு நித்திரையில இருக்கும்போது நீங்க எப்படியா, அவர் தவத்துல இருக்காரு அகஸ்தியரு, நீங்க போய் தவத்தை கலைச்சு உசுப்புன்னு அவர் எந்திக்க முடியுமா?
ஆ ஆ ஆ
ஆஹ் கையில இருக்கும் தண்ணியை கொண்டு தலையில ஊத்துனா தான்
கொடுக்கார. ஏன்னா எந்தி விடிஞ்சிருச்சா, ஏன்னா குளிக்க போகாம போரு போவோம் போரு போவோம். அப்ப படுத்தா அவரால எந்திக்க முடியாது, நம்மளால எந்திக்க முடியாது. அவரே எங்க எந்திப்பாரு?
அவரவருக்கு உள்ள கஷ்டம் அவரவருக்கு என்னப்பா.
ஆமா, படுத்தாருன்னா கும்பாரணம் தான்
அதனாலே நம்ம மகளாகிய அபிஷேகி ஏழரைக்கும் கீழறையிலே தான் மகள் ஒத்தையில இருப்பாள் என்று கைபிடிக்க தோழி, கால் பிடிக்க தோழி, தட்டாங்கல் விளையாட தாசிமார் பெண்கள்
அவசைக்கு. ஆமா, தாஜிமார் பெண்கள் எல்லாம் உண்டு.
ஆடி வர பெண்கள், பாடி வர பெண்கள், வெற்றிலை சுருமடிக்க விதவிதமான தோழி பெண்கள்.
அந்த விதவிதமா விதவிதமா தோழி பெண்கள் உண்டு.
அப்பேற்பட்ட தோழி பெண்களோடு மாபிசைக்கியால் இருக்க ஒரு நாளை பார்க்க இந்த ஏழை இந்த பொம்பளைங்க வீட்டு சூழ்நிலைய அவங்கவங்க சூழ்நிலை அவங்கவங்களுக்கு இருக்கும்.
ஆமா, சும்மா இருக்க மாட்டா. அது சிலவளுக்கு தெரியாதுல.
இந்த இன்னைக்கு ஒரு தங்க செயினை போட்டுட்டு நாளைக்கு ஒரு அடவு வைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்னு வச்சுக்கோங்க.
அது அன்னைக்கு தான் கலத்தி அடவைக்க சூழல் வந்துடும்.
அதை அடவு வச்சிருப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க.
இவ அதை தெரிஞ்சுக்கிட மாட்டா. இவ திரி வச்சு விடுவா.
இந்த வெந்த புண்ணுல
வேலு கம்பை கொண்டு பாஞ்ச மாதிரி இருக்கும்.
பாஞ்சத மாதிரி அந்த அம்மாலே நம்ம ஒண்ணுதான் ஒரு செயின் தான் போடணும், அதையும் பிடிங்கி அடவு வச்சுட்டாருன்னு ஒரு கொடுமையில இருப்பாங்க.
அவ வருத்தத்துல இருப்பா, திரி வச்சு விடுவா.
இவ பக்கத்துல இருந்துகிட்டு வேற தண்டி போட்டிருந்தியே எங்க அவளே குறை எரிஞ்சுக்கிட்டு இருப்பாள.
நீ சொல்லுவாளா குடியார பயலுக்கு வாக்கப்பட்டு அவளை வித்து குடிச்சிட்டானே
வீடு திண்டு இருக்கிறதே ஆபத்து தான்.
சரி, அதுக்கு என்னம்மா குடும்ப சூழ்நிலை தானே, அது லாபம் இருக்கும் நஷ்டம் இருக்குன்னு அவங்கள அதை பெருந்தன்மையா சொல்ல விட மாட்டாங்க.
அப்படி சமாளிக்கணும். ஆமா,
இந்த வேலுக்கு நீ வாக்கப்பட்டு என்ன தள்ளி எடுத்த, இந்த ஒண்ணுதான் கிடந்துச்சு அதையும் புடுங்கிட்டானா?
வெறும்பேலுக்கு வெறும்பேலுக்கு வாக்கப்பட்டு நீ வீடு தண்ணியமா வந்துட்டியா?
அந்த ஆங்காரத்துல வீட்டுக்கு வந்து புருஷனை நாலு கேள்வி கேப்பா பாத்துக்கோங்க.
உண்மை அந்த நாட்டுல அப்படித்தானே நடக்குப்போம்.
ஆஹ் ஆஹ்
அப்படி சொல்லக்கூடாதுல.
ரெண்டு ஆம்பளை சேர்ந்துடலாம்.
அவ சும்மா இருந்தாலே அவ ஊதி கெடுத்துவா பாத்துக்கோங்க.
அதான் ரெண்டு ஆம்பளை சேர்ந்துடலாம்.
பெண்களுடைய குணம் அது இயல்பான குணம்.
அம்மா
அவ கஷ்டப்பட்டு ஒரு வயிற்றுச்சல்ல ஒரு வார்த்தை ஏதாவது வேதனையில சொன்னானா அதை காட்டி மறைச்சு அதை சமாளிச்சு விட மாட்டாங்க.
அம்மா
அதே மாதிரிதான் செங்கமலம் சும்மா இருக்கப்படாது வாயை வச்சுக்கிட்டு, ஏக்கா மலையாள தேசத்திலே பனிரெண்டு வருஷமா மழை இல்லைன்னு தெரியும், பஞ்சமனும் தெரியும், காக்காட்சி மழை விலையில அப்பந்தான் லேசா சாரல் அடுக்கி பருத்தி போட்டிருக்காரு காளி பெரும்புலைய.
ஆ என்ன தெரியும். அம்மா அம்மா
இந்த செங்கமலம் மாவசிக்க கூப்பிட்டா உங்க அப்பா இந்த ஊருக்கு நாட்டாம ஆஹ் ஒரு புள்ள ஒரு கவரிங்க போட்டுச்சுன்னா அவ ஐயா எவ்வளவு வசதி வச்சிருந்தாரு,
என்ன நாட்டாம. ஆ
ஏ அப்பா
எவ்வளவு நகை அந்த பிள்ளைக்கு போட்டு விட்டாரு,
ஆ
போட்டு விட்டாரு,
ஒண்ணு இல்லாம அப்படி ஆக்கிட்டானே.
வெறுங்கலத்தை ஆக்கிட்டாரா அப்படி சொல்லுவாளா?
ஆஹ் அது மாதிரி உங்க அப்பா இந்த ஊருக்கே நாட்டாம மாந்திரவாதி பெரும்புலைய, அவருக்கு நீ ஒத்தைக்கு ஒரு மகளா இருந்து என்ன செய்ய, உன் காத்துல மூக்குல பித்தால பாசி இல்லையேன்னா அப்பவாவது இந்த மாவிசைக்கு சமாளிக்க வேண்டாமா?
ஆ கொலைய என்ன செய்ய? ஆ அம்மா
பார்த்தால் மாவிசைக்கு ஒரு வேலைக்காரி பார்த்தா நம்மளை கேவலமா பேசிட்டாளே, வரட்டும் இன்னைக்கு நம்ம அப்பா.
ஐயா ஆ
மாவிசைக்கு பெண்ண வேணும், மாவிசைக்கு பெண்ண வேணும், புலையன் பக்கம் ஓடி வந்து அப்பா அப்பா பெரும்புலையா, ஏ அப்பா நான் ஒத்தைக்கு ஒரு மகளாக இருந்து என்ன செய்ய,
ஐயா ஹலோ ஏ அப்பா நான் என்ன செய்ய போ
நீலாம் ஒரு அப்பாவா?
ஆ
போயும் போயும் ஒரு வேலைக்காரி பார்த்தா என்ன கேவலமா பேசிட்டாளே.
வரவா சொல்லிட்டாள.
அப்பாவா டப்பா அப்பாவா டப்பா.
ஆ அப்பாவா டப்பா, காலி டப்பாவா?
அம்மா ஆ.
அப்பாவா டப்பாவா?
அப்பாவா காலி டப்பாவா?